Subscribe to my channel.
வணக்கம். நீங்க abitv live நம்ம பார்க்க போறது இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குருபூஜை விழாவை முன்னிட்டு நெல்லையில் அகில பாரத இந்து மகாசபா மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து முழக்கங்கள் முழங்கப்பட்டன. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அகில பாரத இந்து மகாசபா மாநில தலைவர் பாலசுப்ரமணியன்ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழாவை முன்னிட்டு பாளையங்கோட்டையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாநில துணைத் தலைவர் கேப்டன் கணேசன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
அழகுமுத்துக்கோன் அவர்களாக இருக்கட்டும், அத்தனை இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக இருந்தது நம்ம நெல்லை மாவட்டம் தான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த பூமியிலே
இந்த நிகழ்ச்சியில் கோட்ட தலைவர் சுரேஷ்குமார், மாவட்ட தலைவர் கலைச்செல்வன், மாநகர தலைவர் செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ஆதி அருண், மாவட்ட செயலாளர் கருப்பசாமி, பாளை நகர தலைவர் மச்சக்கண்ணா, தச்சை மண்டல தலைவர் எம் எஸ் மாடசாமி, பாளை நகர துணைத் தலைவர் கண்ணன் மற்றும் ராஜபதி, சுரேஷ், ஜெகன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர முழக்கங்களை முழங்கினர்.